ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 34ஆம் சங்கீதம் 11வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கையானது மிகவும் ஆசீர்வாதமாக காணப்படும் என்று ஒரு நபரிடம் சொன்ன பொழுது அவர் குழம்பியே போனார். ஏற்கனவே நான் பயத்தோடு தான் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். கடன்காரன் எப்பன் வருவான் என்கிறதான ஒரு பயம் என்னை ஆட்கொண்டிருக்கிறது. இருளை கண்டால் பயம் என்னை ஆட்கொண்டு காணப்படுகிறது. ஏதாவது வியாதி வந்து விடுமோ என்கிறதான பயம். இத்தனை பயத்துக்கும் யாராவது விடுதலை தருவார்களா என்று நான் இங்கே கடந்து வந்தால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழுங்கள் என்று என் பயத்தின் பட்டியலை நீங்கள் நீட்டிக்கொண்டு போகிறீர்கள் என்று சொல்லி அவர் சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, சிறு பிள்ளைகள் நாம் பள்ளிகளில் ஸ்கூலில் படித்து கொண்டிருக்கும் பொழுது தலைமை ஆசிரியர் நம்முடைய அந்த வகுப்பறைக்கு கடந்து வந்தால் உடனே நாம் எழுந்து நிற்போம். அது பயத்தினால் அல்ல, நாம் அவருக்கு கொடுக்கிறதான கனத்தின் மரியாதையின் வெளிப்பாடாய் காணப்படுகிறது. ஆனால் நாம் ஏதாவது ஒரு சிறிய தவறு செய்கிறதான பொழுது தலைமை ஆசிரியை கண்டால் நமக்கு ஒரு பயம் வருமே, அது வேறு. கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது அவர் நமக்கு கெடுதல் செய்து விடுவார் என்றோ அல்லது தண்டித்து விடுவார் என்றோ அவருக்கு பயந்து நடுங்கி வாழ்வதல்ல. பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்காவிட்டால், ஜெபிக்காவிட்டால் கர்த்தர் தண்டிப்பார் என்று பயப்படுவோரும் நாட்களே காணப்படுகிறார்கள். வேத தியானம் என்பது கர்த்தருடைய பேரில் நாம் கொண்டிருக்கும் அன்பும் கனமும் மரியாதையோடு சம்பந்தப்பட்டது. தேவனுடைய அன்பையும் கிருபையும் இரக்கத்தையும் அறிந்துணர்ந்து அவரை கனப்படுத்தி கீழ்ப்படுதலோடு கூட அவரோடு இணைந்து இன்பமாக வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை தான் அது. ஆகவே பயம் என்பது, தேவனுடைய பயம் என்பது நம்முடைய கீழ்ப்படுதலோடு தொடர்பு உள்ளதாய் காணப்படுகிறது. இங்கே சங்கீதக்காரராகிய தாவீது இந்த சங்கீதத்தை பாடிய பொழுது அபிமெலேக்குக்கு முன்பு பைத்தியக்காரனைப் போல வேடமிட்டு அவனால் துரத்திவிடப்பட்ட ஒரு நிலைமையிலே அவர் காணப்பட்டார். அந்த நிலையிலும் அவர் சொல்லுகிறார், பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். அவர் போதிப்பது என்ன? கர்த்தருக்கு பயப்படுகிறவன் பொய் சொல்ல மாட்டான், கர்த்தருக்கு பயப்படுகிறவன் தீமையை விட்டு விலகி இருப்பான், கர்த்தருக்கு பயப்படுகிறவன் அவன் நன்மையானதையே செய்வான், கர்த்தருக்கு பயப்படுகிறவன் சண்டையை விரும்பான், கர்த்தருக்கு பயப்படுகிறவன் சமாதானத்தை நாடுகிறவன், தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கை கொள்வான். ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் அவர் என் வசனத்தை கை கொள்வான் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளை, பயபக்தியுடன் ஆலயத்தில் அமைதலாய் இருந்து விட்டால் அது தேவ பயம் என்று ஒரு நாளும் ஆகாது. தேவனுக்கு பயப்படுகிற பயம் அவரது வார்த்தையோடு சம்பந்தப்பட்டது, நம்முடைய இருதயம் சம்பந்தப்பட்டது, கீழ்ப்படிதலுடன் சம்பந்தப்பட்டது. நம்முடைய வாழ்வு வாழ்க்கை முறையிலும் பிறரோடு பேசுவதிலும் நம்முடைய செயலிலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை மகிமைப்படுத்துவதுடன் சம்பந்தப்பட்டதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த தெய்வ பயம். இந்த பயம் நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா? சற்று தெய்வ சமூகத்தில் நிதானமாய் யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு நாட்களும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும், நம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையில உண்டாக வேண்டும், நம்முடைய குடும்ப வாழ்க்கையில உண்டாக வேண்டும். அப்படி உண்டாகிறதான பொழுது அதற்கேற்ற ஆசீர்வாதத்தை, நன்மைகளை பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கை இந்த காலை பொழுதில் தர வாஞ்சிக்கிறார். தேவ சமூகத்தில் நம்ம அர்ப்பணிக்கலாமா? ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பயத்தை ஒவ்வொரு நாளும் நீர் எனக்கு கற்று தாருங்கப்பா. ஒவ்வொரு நாளுக்கும் அப்படிப்பட்ட பயத்தை, பயபக்தியை என் தேவன் என்னுடைய வாழ்க்கையில தாங்க ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாமா? அப்படி கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்ம வாழ்க்கையில உண்டாகிறதான பொழுது நாம் அறியாமல் ஒரு கீழ்ப்படிதல், தேவனுக்கு கீழ்ப்படுகிறதான ஒரு கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும், செயலில உண்டாகும். அப்பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மகிமைப்படுவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறத அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்களும் உமக்கு கீழ்ப்படுகிறத்தக்கதான அப்படிப்பட்ட கீழ்ப்படுதலை என் தேவன் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கொடுப்பீராக. உமக்கு கீழ்ப்படிந்து உம்மை கனப்படுத்தி உமக்கு பயப்படுகிற பயத்தில் வளருவதற்கு பரிசுத்த ஆவியானவர் யாவருக்கும் இந்த காலை பொழுதில் அப்படிப்பட்ட கிருபைகளை நீர் கொடுப்பீராக. யாவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.